அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube சேனல். நான் உங்கள் Aathi Tamizhachi. இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இன்று காலை சுக்கிரஹோரை நேரம் ஆறு டு ஏழில் நான் செஞ்ச ஒரு எளிமையான பரிகாரம், உடனடியாக எனக்கு கைமேல் பலன் கொடுத்த ஒரு பரிகாரம். பண தேவை, உடனடி பண தேவைக்கு நீங்கள் யார்ட்டையாவது கேட்டிருந்த பணம் உங்களுக்கு வர்றதுக்கும் நீங்கள் கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கும் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்கள் இன்று இரவு வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் செய்யுங்க. இரவு எட்டு டு ஒன்பது செய்யணும். எப்படி செய்யணும் அப்படிங்கிறதத்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பணவசியம் உண்டாக, கழுத்தை நெரிக்கும் கடனும் தீர பணவசிய மூட்டையை நம்ம சேனல் சார்பாக அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அதன் விலை ரூபாய் அறுநூறு மட்டும். தபால் மற்றும் பேக்கிங் செலவு கிடையாது. அதை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தேவையெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனில் ஏற்றிருந்தேன். எப்போவுமே காலையில் வந்து கிச்சனில் விளக்கு ஏற்றுறது வந்து நான் பொதுவாக செஞ்சுட்டு இருக்கிற ஒரு விஷயம். அப்படி கிச்சனில் விளக்கு ஏற்றும் போது காலையில் இந்த பரிகாரத்தை வந்து நான் உடனடியாக செஞ்சுட்டேன். ஏன்னா இன்றைக்கி ஒரு இடத்துல இருந்து எனக்கு பணம் வந்து வர வேண்டியது இருந்துச்சு, அது கண்டிப்பாக வந்தே ஆகணும் அப்படிங்கிறதுனால காலையிலே வந்து நான் அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டேன். உடனடியாக எனக்கு காலையில் ஒரு ஒம்போதரை மணிக்குள்ளேயே எனக்கு தேவையான பணம் என் கைகளுக்கு வந்து சேர்ந்தது. நீங்களும் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு தேவையான பணமும் உங்கள் கைகளுக்கு வந்து சேரும். ஏன்னா இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இருக்குது. தை கடைசி வெள்ளிக்கிழமை மூன்று திதி, அதில் பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதியும் இருக்குது. இப்படி ரொம்ப விசேஷமான இந்த நாளில் சுக்கிரகோரை நேரம் ரொம்ப சக்தி வாய்ந்த நேரம். பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றிக்கோங்க, இல்லை சமையல் அறையிலே கூட நீங்கள் ஒரு தீபத்தை ஏற்றிக்கோங்க. ஏன்னா நான் தான் சொன்னேன் இல்லையா, நான் வந்து எங்கள் வீட்டில் சமையல் அறையில் இடது கை ஓரத்தில் இந்த விளக்கு வைக்கிறதுக்குன்னே நான் ஒரு இடம் வந்து வச்சுருக்கேன். அந்த இடத்துல வந்து நான் விளக்கு பொருத்தி வச்சுருக்கேன். காலையிலே பொருத்திட்டேன். காலையில் விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பிரம்மமுகூர்த்த நேரத்திலே பொருத்திட்டேன். இந்த பரிகாரத்தை ஆறு டு ஏழு நான் செஞ்சேன். ஒரு சிறிய தட்டு எடுத்துக்கோங்க. எப்பவுமே வந்து சில்வர் பிளாஸ்டிக் யூஸ் பண்ண வேண்டாம் தாந்திரிக பரிகாரத்துக்கு. ஒரு சிறிய தட்டு அல்லது கண்ணாடி பவுல் கூட எடுத்துக்கோங்க, தவறு கிடையாது. அதில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுங்க. உப்பு போட்டுட்டு அஞ்சே அஞ்சு ஏலக்காயை எண்ணி வைக்கணும். ஒவ்வொரு ஏலக்காயும் முதல்ல கையில் எடுத்து நீங்கள் யார்கிட்ட இன்றைக்கி பணம் கேட்டிருந்தீங்களோ, யார்கிட்டருந்து உங்களுக்கு பணம் வரணுமோ அது வரணும், வந்துருச்சு, வரணும், வந்துருச்சு. முதல்ல வரணும்னு நினைக்கணும், அடுத்து வந்து விட்டது, வரணும்னு நினைக்கணும், அடுத்தது வந்து விட்டது அப்படின்னு நினச்சிட்டு ஒவ்வொரு முறையும் அப்படி நினச்சிட்டு அந்த அஞ்சு ஏலக்காய் அது மேலே வச்சு மனதார தீபத்தை தொட்டு கும்பிடுங்க. அவ்வளவே தான். பிரசாதமாக ஒரு டம்ளரில் தண்ணீர் வைங்க. அந்த இடத்துல நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண் கலையத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து மணி பிளான்ட் போட்டு வச்சுருக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா வைக்கல. ஏன்னா அன்றைக்கி காலையில் தான் தண்ணி வச்சேன். அந்த தண்ணி வந்து காலையில் தான் வச்சேன். அந்த தண்ணியே வைக்கலாமா அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வந்து ஒரு சொம்புலையோ அல்லது ஒரு டம்ளர்லையோ தண்ணீர் வச்சுக்கோங்க. இப்போ ஏதாவது நீங்கள் வந்து அது மாதிரி நெய்வேத்தியங்கள் வைக்கிறதா இருந்தாலும் தாராளமாக வச்சுக்கலாம். பூஜை அறையிலையும் செய்யலாம், சமையல் அறையிலையும் செய்யலாம். ஆனால் தீபம் ஏற்றி தீபத்துக்கு முன்னாடி இப்படி கல்லுப்பை ஏலக்காயும் சேர்த்து வச்சு உங்களுக்கு பணம் வரணும்னு நீங்கள் வேண்டுனீங்க அப்படின்னா நீங்கள் வேண்டிய பணம் கண்டிப்பாக உங்கள் கைகளுக்கு வந்து சேரும். மறுபடியும் சொல்கிறேன், அனுபவ ரீதியாக நான் அனுபவித்து உடனடியாக என் தேவைகள் பூர்த்தியான ஒரு பரிகாரத்தை இன்று பதிவு செய்திருக்கிறேன். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க.
நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்து முடித்த பிறகு ஏலக்காயும் பயன்படுத்திக்கலாம். உப்பு எடுத்து உப்பு ஜாடியில் போட்டுக்கலாம். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.